Hello viewers, welcome to Rekha's kitchenette. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை கப் துவரம்பருப்பு. நம்ம எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு அரை கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு இது தண்ணி சேர்த்து நல்லா கழுகிட்டு ரெண்டு தடவை நல்லா கழுகுனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இதை இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறமா தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டு சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறமா அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒன்றரை தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அரிசியும் அரை கப்பு பருப்பும் எடுத்துருக்கிறேன். இதுக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவு கொதித்ததும் நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற இந்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்போட டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுட்டு மூணு விசில் வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சின்ன பர்னரில் வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம குக்கரை திறந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ண மல்லி இலை, அப்புறமா கால் கப் தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக அஞ்சு வெள்ளைப்பூடை தட்டிட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு இந்த சாதத்தோடு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நமக்கு அரிசி பருப்பு சாதம் டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். இந்த சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவர் ஃப்ரை, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வதக்கல், சிக்கன் ரோஸ்ட்டு இதெல்லாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rekha's kitchenette சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.